சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு விசிகாவின் பொதுச் செயலாளர், விழுப்புரம் தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பங்கேற்ற போது, தமிழ்நாட்டில் தலித் மக்கள் முழுமையாக எங்களுக்கு ஆதரவு அளித்தால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தலித்தை முதல்வராக்கும் என்று அன்புமணி ராமதாஸ் கூறியிருக்கின்ற அந்த கேள்வியை ரவிக்குமார் அவர்களிடம் எழுப்பிய போது ரவிக்குமார் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, அப்படி ஒன்று நடந்தால் சேரிகள் நிம்மதியாக தூங்கும், குடிசைகள் எரியாது அப்படின்னு சொல்றார். இது எவ்வளவு பெரிய சாதி வன்மம்னு பாருங்க நீங்க. ஏன்னா 1987ல மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டத்தை வன்னியர் சங்கம் முன்னெடுத்தது. 7 நாள் தொடர் சாலை மறியல் போராட்டம். அந்த காலகட்டத்தில் தலித் மக்கள் வாழுகின்ற குடிசைகளை எல்லாம் வந்துட்டு வன்னியர்கள் தான் தீயிட்டு கொளுத்தினார்கள் அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை அப்போது பரப்பினார்கள். ஆனா அதன் பிறகு கருணாநிதியின் ஆட்சி காலத்துல தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே இந்த குடிசையை கொளுத்தியவர்கள் திமுகவினர் தானே தவிர வன்னியர்கள் இல்லை என்பதை முதலமைச்சரிடமே பகிரங்கமாக தலித் தலைவர்கள் தெரிவித்தார்கள். ஏனென்றால் இப்பொழுது திமுகவின் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு திருமாவளவன் அவர்கள் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனா திருமாவளவனர்களை நம்பி இருக்கின்ற அந்த மக்களின் வாழ்க்கை நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரவிக்குமார் அவர்களுக்கு எவ்வளவு ஒரு சாதி வன்மம் இருக்கிறது என்பதை இங்க நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. ரவிக்குமார் அவர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சாதி வெறியர் என்பது ஏற்கனவே நமக்கு தெரியும். பல இடங்கள்ல அவர் வந்துட்டு அந்த சாதி இணக்கம் என்பது எந்த இடத்திலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் என்பது அவருடைய அறிக்கைகளில் இருந்து, அவருடைய பேட்டிகளில் இருந்து நம்ம தெரிந்து கொண்டோம். ஆனால் இப்பொழுது மீண்டும் அது ஒரு முறை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில இந்த ரவிக்குமார் அவர்களுக்கு தான் அந்த வன்னியர் மக்கள் வாக்களித்தார்கள். இந்த வன்னியர் மக்கள் ரவிக்குமார் அவர்களுக்கு வாக்களித்ததால் தான் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில வெற்றி பெற முடிந்தது. வன்னியர் மக்கள் எந்த அளவுக்கு ஏமாளிகளாக இருக்கிறார்கள் என்பது இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி முரளி சங்கர் என்ற ஒரு அற்புதமான வேட்பாளரை விழுப்புரம் தொகுதியில அந்த மக்களுக்கு கொடுத்தது. ஆனால் திமுகவிற்கு கொத்தடிமையாக மாறிப்போன விழுப்புரம் தொகுதியில் உள்ள பெரும்பாலான வன்னியர்கள் வந்துட்டு திமுகவினுடைய கூட்டணிக்கு வாக்களிக்கிறோம் என்று சொல்லி ரவிக்குமார் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். இன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் தான் வன்னியர் மீது இவ்வளவு பெரிய வன்மத்தை கக்குகிறார் என்றால், வன்னியர்கள் எல்லாம் குடிசை கொளுத்துவதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமையை பறிக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக 1980களில் இருந்து இன்று வரை உடன் நிற்பவர் மருத்துவர் ஐயா தான். திருமாவளவன் அவர்கள் இன்று ஒரு அரசியல் தலைவனாக இந்த களத்தில் நிற்கிறார் அப்படின்னா அதற்கு காரணம் மருத்துவர் ஐயா. எங்கேயோ இருந்த திருமாவளவன் அவரை கைப்பிடித்து தூக்கி விட்டவர் மருத்துவர் ஐயா. இன்றைக்கு அவர் ஏணி மேல ஏறி போய் ஏணி அவர் எட்டி உதச்சிட்டு இருக்கிறாரு, அது வேற விஷயம். ஆனால் சாதி வன்மத்திற்கும் ஒரு அளவு இருக்கிறது. ஒரு இயக்கத்துல ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்காக அடித்தட்டில் இருக்கின்ற மக்களின் வாழ்வியலை பறிக்க கூடாது. அதே போல அடித்தட்டில் வாழுகின்ற இரு பெரும் சமூகங்களுக்கு எதிராக எந்த தலைவனும் நடக்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன அந்த வார்த்தை வந்துட்டு தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவனும் வெளியிட முடியாது, வெளியிட மாட்டார்கள். இதே திமுகவை சொல்ல சொல்லுங்க, நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு தலித்து முதலமைச்சர் ஆகிறாரா இல்லையா என்பது இரண்டாவது. ஆனால் செய்தியாளர் கேட்டவுடன் எந்த ஒரு தயக்கமுமின்றி வெளிப்படுத்தினார் டாக்டர் அன்புமணி. இப்படி ஒரு வார்த்தையை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால வெளியிட முடியுமா? அல்லது எடப்பாடி பழனிசாமியால வெளியிட முடியுமா? இல்லை இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகளால இப்படி ஒரு வார்த்தையை, இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியால மட்டும்தான் முடியும். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த இரு பெரும் சமூகங்களை அரசியல் படுத்த வேண்டும் என்று அரசியல் களத்தை கண்டவர் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த நாள் வரையில் சட்டமன்றத்திற்குள்ளோ பாராளுமன்றத்திற்குள்ளோ அவர் காலடி கூட பட்டதில்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் படுத்தி பல அதிகார பொறுப்புகளை பெற்றுக் கொடுத்து அழகு பார்த்த ஒரு மா மனிதர் அந்த மருத்துவர் ஐயா அவர்கள். அவராலேயே நீங்கள் அடையாளம் காணப்பட்டு அவர் கைப்பிடித்தே நீங்கள் அரசியல் களத்தில் நடந்துவிட்டு இன்று எட்டப்பர்களின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஏற்றிவிட்ட ஏணியை ஏளனம் பேசிக் கொண்டிருப்பது வெட்கக்கேடான செயல் அல்லது. ஒரு கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சான் அப்படின்னு. அந்த மாதிரி இவரை வந்துட்டு அரசியல் படுத்தியது மருத்துவர் ஐயா. ஆனா இன்று மருத்துவர் ஐயாவிற்கு எதிராகவே தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கு, இந்த பெரும்பான்மை மக்களுக்கு யார் எதிரியாக இருக்கிறார்களோ அவர்கள் பக்கத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர்களுக்கு கூஜா வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு மக்களின் உரிமைக்காக இன்று வரையில் சமரசம் இல்லாமல் போராடுகின்ற தலைவரை தொடர்ந்து சாதி ரீதியாக சீண்டுவது திருமாவளவன் அவர்களுக்கு கேவலமாக இல்லையா? இது திருமாவளவனுடைய அரசியல் என்னன்னு தமிழ்நாட்டில் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தானும் ரவிக்குமாரும் எம்பியா இருந்தா போதும், வேற யாரும் இங்க எம்பி ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல ஏதோ நம்ம கட்சியில் இருக்கிற 1-2 பொறுப்பாளர்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்தா போதும், வேற எதையும் நம்ம பெரிதா இங்க சாதிக்க முடியாதுங்கிற நிலைக்கு வந்துட்டார் திருமாவளவன். அதுக்கு காரணம் மு க ஸ்டாலின். இது திருமாவளவனிடம் இருக்கின்ற அடிமைத்தனம் இல்லையா?
நல்லா யோசிச்சு பாருங்க. நீ வந்துட்டு ஒரு தனி மனிதர் அல்ல, உன் பின்னாடி 20 பேர் இருக்கிறான். ஆனா இன்று அதிகாரத்தில் இருப்பவர்கள் பின்னாடி எத்தனை பேர் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டே பேர் இருக்கான். ரெண்டே பேர் இருக்கிற ஒரு கூட்டம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. 20 பேர் உன் பின்னாடி நிக்கிறான், நீ எல்லாம் போய் அவன் பின்னாடி நிக்கிற. அப்போ உனக்கும் உனக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை கூட அறிந்து கொள்ளுகின்ற அந்த பக்குவம் திருமாவளவனுக்கு இல்லையா? இல்லை இன்னும் அதை நீங்கள் அறிந்து கொள்ளவே இல்லையா? அல்லது அடிமைத்தனத்தில் இருந்து இன்னும் நீங்கள் வெளியேறவில்லை? அங்கு ஒடுக்குகிறார், நசுக்குகிறார்கள், பிதுக்குகிறார்கள் தொடர்ந்து பேசுறது நீங்க தான். ஆனா நீங்க தான் அங்க ஒடுங்கி பிதுங்கி நசுங்கி போய் உட்கார்ந்துட்டு கிடக்குறீங்க. வெட்கம் வந்துட்டு நீங்க தான் படணும். திருமாவளவன் தான் வெக்கப்படணும், ரவிக்குமார் தான் வெக்கப்படணும். வார்த்தைக்கு வார்த்தை இந்த மீடியா அவங்கள உட்கார்ந்துக்கிட்டு ஜால்ரா போட்டு இருக்கிற அந்த கொத்தடிமைகள் தான் வெக்கப்படணும். மருத்துவர் அன்புமணி தெளிவா ஒரே ஒரு நிமிடத்துல அதற்கு பதிலளித்தார். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தலித் மக்களும் எங்களோடு கைகோர்த்தால் தமிழ்நாட்டில் ஒரு தலித்தை முதலமைச்சராக்கும்னு சொன்னார். யாரால சொல்ல முடியும்? அந்த தைரியம் யாருக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிக்கு? ஆனால் உங்களுக்கு போட்டிருக்கிற ஒப்பந்தத்திலிருந்து மீறி விட்டு வெளியே வருவதற்கு அச்சம், தயக்கம், அதிகார போதை கொஞ்சம் ஏறி இருக்கிறது இல்லையா? அந்த அதிகார போதை வந்துட்டு யாரையுமே அவ்வளவு எளிதில் கைவிடாது. இப்பொழுது திருமாவளவன் அவர்களுக்கும் ரவிக்குமார் அவர்களுக்கும் இருப்பது அந்த அதிகார போதை தான், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. மக்களை பற்றி கவலையெல்லாம் உங்களுக்கு யாருக்குமே கிடையாது. மக்களை பற்றி அவர்களுக்கு கவலை இருந்திருந்தால் வேங்கை வயல் பிரச்சனையை இந்த நிலையில தமிழ்நாட்டின் மிகப்பெரிய இழுக்கு, ஆனா அந்த பிரச்சனையை ஒரே ஒரு நபர் பேசுறாங்களான்னு பாருங்க. அது மட்டும் இவங்க ஆட்சியில இந்த லட்சணம் எல்லாம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதனால இவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் எல்லோருமே அரசியல் பச்சோந்தி கூட்டம். மக்களுக்கானவர்கள் யாரும் இல்லை என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் என்னைக்கு நீங்க புரிஞ்சிக்க போறீங்க? நீங்க என்னைக்குமே புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஓட்டு போடும்போது 1000 கொடுத்தா 500 கொடுத்தா எவங்க 1000 கொடுக்குறானோ அவனுக்கு ஒரு ஓட்டம். அரசியல நீங்க அவங்க மடிஞ்சு விழுந்து கிடப்பீங்க. உன் மேல ஏறி வந்து போயிட்டு இருப்பான் காலத்துக்கும், போயிட்டு இருப்பான் காலத்துக்கும். இந்த காணொலியின் இறுதியா வன்னியர் தலித் மக்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்திக்கிறேன். பெரும்பான்மை சமூகங்கள் இரண்டு தான். வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் ஒன்றாக சேர்ந்தால் ஆட்சி அதிகாரத்தில் மற்றவர்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் தான் அதிகாரத்தில் அலங்கரிக்கப் போகிறீர்கள். அந்த நிலைக்கு நீங்கள் வரணும்னா நீங்கள் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து நின்றால்தான் தமிழ்நாட்டில் மற்றவர்கள் எல்லாம் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். இது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா 100% வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வருகின்ற 2026 தேர்தலுக்குள் பல மாற்றங்கள் தமிழக அரசியல்ல நிகழப்போகிறது. அதை நாம் அவ்வப்போது தொடர்ந்து பார்த்து ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் உறவுகள். உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.